முக்கியமான அதாவதுங்க ஜோதிடத்துல அஷ்டவர்க்க பரல்கள் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. உங்களை எல்லாத்துக்குமே அவங்கவுங்களோட ஜாதகத்துல கண்டிப்பாக இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்ம பரல்களை நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? இதுவும் சொல்றேன். இது எல்லாமே வந்து ஈஸியா நம்ம, நான்லாம் எப்படின்னா ரொம்பலாம் கஷ்டப்பட மாட்டேன். சரிங்களா? குறியீடுகள் மெயினா பயன்படுத்துவேன். ஓகேங்களா? நம்பர்ஸை பயன்படுத்துவேன். இல்லை இந்த மாதிரி இன்னும் நம்ம சூட்சமா போய் நம்மளுக்கு எங்க பிராப்தம் இருக்குது, அந்த பிராப்தம் இருக்கிற ஊருக்கு போ அப்படிங்கிற மாதிரி அந்த அங்க போற அங்க இருக்கிறவங்க எனக்கு கான்டாக்ட்ல வருவாங்க. பாருங்க, எனக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் இதை நான் சொல்றேன், சொல்லிட்டு உங்களுக்கு நான் அந்த அந்த நிகழ்வை நான் சொல்றேன். இது என்ன பெருசாக மாட்டேங்குது சார்? வந்துருச்சு வந்துருச்சு.
உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன்.
இதான் இந்த நம்பர் எழுதியிருக்கேன் பாருங்க.
ராதாகிருஷ்ணன். ஓகே.
ரா ராதாகிருஷ்ணன் நிறைய நல்ல கிளைண்ட் இருக்காங்க எனக்கு. பெருமாள் பேர் உள்ளவங்க தான் ஜாஸ்தி வர்றாங்க.
பாருங்க, இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்ம கணிச்சு அஷ்டவர்க்க பரல்கள் நம்ம எடுப்போம். ஓகேங்களா? இந்த பரல் சொல்லி பலன் சொல்றது ஒரு சப்ஜெக்ட், அதை நான் இன்னொரு நாள் கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம என்னத்தை பார்க்க போறோம்? பணம் சம்பந்தமானது, கடன் சம்பந்தமானது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அதனால அஷ்டவர்க்க பரல்கள் பத்தி நான் இன்னொரு நாள் விரிவா சொல்றேன். இன்னைக்கு நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம போவோம். ஏன்னா நிறைய எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? அப்ப வந்து
ஆமாம், இப்போதான் நீங்கள் மூணாவது டாபிக் வந்திருக்காங்க. இன்னும் பதினேழு டாபிக் எடுத்து வச்சிருக்காங்க. சீக்கிரமா நீங்கள் போகணும். அப்போதான் நீங்கள் நைட்டு வர எட்டு மணிக்கு கிளாஸ் இருக்கு உங்களுக்கு.
எட்டு மணிக்கு வர கிளாஸ் இருக்குது. ஆமா, எட்டு மணிக்கு கிளாஸ் இருக்குதுங்க. இப்ப குறியீடுகள் வகுப்பு, இந்த குறியீடுகள் கிரகங்கள் குறியீடு சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி குறியீடுகளை எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் நான் சொல்ல போறேன். எட்டு மணிக்கு, இன்னைக்கு எட்டு மணிக்கு கிளாஸ் இருக்கு. ஆஹ் ஆர்வம் இருக்கிறவங்க, ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, சரிங்களா, ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க கலந்துக்கோங்க. ஓகேங்களா? இப்ப வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வந்து பாஸ்டிங் பாத்துட்டீங்கன்னா அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்கு. ஓகேங்களா? நம்ம அதை கணிச்சு நம்ம எடுப்போம். அதுல வந்து ஒரு இது, இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த பெண்ணோட ஜாதகத்துல ஒவ்வொரு இப்ப லக்னம், ஓகேங்களா, இப்ப கடக லக்னம், இது வந்து அதுக்கு அடுத்து ரெண்டாம் வீடு என்ன, சிம்மம். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் நம்பர்ஸ் இருக்குது. இதுதான் அவங்களோட ஜாதகத்துக்கு உண்டான பரல். ஓகேங்களா? அப்போ இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா எது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு பாருங்க. இதுக்குள்ள எந்த நம்பர் வந்து பெருசா ஜாஸ்தியா இருக்கு? இப்போ வந்து மீடியமா நம்மளுக்கு என்ன இருக்கு? அஹ் லக்னத்துல நாற்பத்தி நாலு இருக்கு, ஃபார்ட்டி ஃபோர், சிம்மத்துல டுவெண்ட்டி சிக்ஸ், இதுல வந்து டுவெண்ட்டி ஃபோர். அப்போ பெரிய நம்பருங்கிறது என்ன நம்பரு? லக்னத்துல ஃபார்ட்டி ஃபோர். இதே வந்து பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல முப்பது, பதினொன்னாம் இடத்துல முப்பத்தி மூணு. ஓகேங்களா? பதினொன்னுங்கிறது முப்பத்தி மூணு, பதினொன்னுங்கிறது நம்மளோட ஆசைகள், அபிலாஷைகள், லாபங்கள் எல்லாமே கிடைக்கிற இடம் பதினொன்னு. ஓகேங்களா? அப்போ இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடம் எப்படி இருக்குது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. சரிங்களா? இது ஜாதகி நாற்பத்தி நாலு இருக்கு அந்த இடத்துல பரல்கள். இது வந்து ஏழாம் இடம், ஏழாம் இடம் தான் கணவர். ஓகேங்களா? அப்ப ஏழாம் இடத்தினால இவங்களுக்கு வந்து எங்க பரல்கள் ஜாஸ்தியா இருக்கோ, சரிங்களா, எங்க பரல்கள், பரல்கள்ங்கிறது நம்பர். இந்த நம்பர் இப்ப ஜாத இதா இருக்குன்னா இந்த லக்னத்துல இந்த ஜாதகிக்கு நாற்பத்தி நாலு இருக்கு. அப்ப இந்த ஜாதகி ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்கும், அவங்கதான் குடும்பத்தை பார்ப்பாங்க, அவங்க அவங்க அவங்கதான் மத்தவங்களை பார்த்துப்பாங்க.
இதே கணவர் பாத்துப்பாங்களா? பாத்துக்க மாட்டாங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு. ஓகேங்களா? ஏன்னா பரல்கள் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு, பாத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த நாற்பத்தி நாலுங்கிறது எந்த ஊருங்க? தஞ்சை மாவட்டம். நம்ம அப்ளை பார்த்தோம் இல்லைங்களா? நீங்க பார்க்காதவங்க வீடியோ முன்னாடியே போய் பாருங்க. தஞ்சை மாவட்டம். அப்ப இந்த ஜாதகி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எப்படின்னா ஏதாவது எதுவுமே பண்ண முடியாம, ஒரு தொழில் இல்ல, இல்ல வேலை இல்ல, முடங்கி, அவங்களுக்கு எல்லாம் இருக்கு, எல்லா டேலண்ட் இருக்கு, முயற்சி, அதாவது அவங்க நல்லா ஜெயிக்கக்கூடிய பெண்மணி, எல்லா டேலண்ட் இருக்கு, திறமைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனா ஜெயிக்க முடியல. அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம் அவங்க? இவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, தஞ்சை மாவட்டத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அங்க பரல்கள் ஜாஸ்தியா இருக்கு. ஓகேங்களா? எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அவங்க இப்ப சேலத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணலாம்? தஞ்சை மாவட்டத்துக்கு போய் தஞ்சாவூர்ல ஒரு நாள் போய் ஸ்டே பண்ணிட்டு வர்றாங்க, இல்ல தஞ்சை மாவட்டத்துக்கு போயிட்டு வர்றாங்க. ஓகேங்களா? அங்க போய் ஒரு நாள் இருந்துட்டு அங்க ஆஹ் யாராவது இல்ல அங்க இருந்துட்டு ஒரு நாள் சாப்பிட்டுட்டு அங்குள்ள கோயில்களுக்கு என்ன பண்ணலாம்? இது சந்திரனோட வீடு. அப்ப அங்க இருக்கிற அம்மன் கோவில் எல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க ஜெயிக்கக்கூடிய வழி கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து இங்க என்ன வந்துருச்சுங்க? மேஷம். மேஷத்துக்கு நம்ம என்ன வந்துருச்சு? மேஷத்துல இவங்களுக்கு எங்கெங்க ஜாஸ்தியா இருக்கு? கடகத்துல ஜாஸ்தியா இருக்கு, மேஷத்துல முப்பது, ஆஹ் ரிஷபத்துல முப்பத்தி மூணு. மத்ததெல்லாம் பாருங்க இருபத்தாறு, இருபத்தி நாலு, இரு. இப்ப எங்க எங்கெங்க ஜாஸ்தி? எட்டாம் இடம் ஜாஸ்தி, ரெண்டாம் இடம் ஜாஸ்தி, பன்னெண்டாம் இடம் ஜாஸ்தி. இருக்கிறதுல ரொம்ப ஜாஸ்தி அது லக்னம், பத்தாம் இடம், பதினொன்னாம் இடம். ஓகேங்களா? அப்ப பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன? அப்ப என்ன பார்த்தோம்? வேலூர். அப்ப அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தா இவங்களுக்கு தொழில் ஒர்க் அவுட் ஆகும். லாபங்கிறது என்ன? முப்பத்தி மூணு எங்க வந்திருக்குது? ரிஷபம் வந்திருக்கு. ரிஷபம்னா என்ன? சென்னை. அப்போ இவங்க ஒரு ஜாதகத்துல நீங்க எவ்வளவு பரல் வாங்கியிருக்கீங்கன்னு பாக்கணும். உங்க ஜாதகத்துல அந்த பரல்கள் இருக்கிற ஊருக்கு போயிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி, நீங்க ஸ்ட்ராங்கா, இல்ல உங்க வீட்டுக்காரர் ஸ்ட்ராங்கா, இல்ல பிள்ளைகள் ஸ்ட்ராங்கா, இல்ல உங்களுக்கு வீடு அமையுமா, இதை வச்சு நம்ம பாட்டு எடுத்துடலாம். சரிங்களா? இதை வச்சு நம்ம ஜாதகத்தை பாத்திரலாம். அப்போ வந்து நான் சொல்ல இன்னைக்கு சொல்ல வர்றது என்னன்னா, அந்த அந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்குன்னு உண்டான மாற்றங்கள் கிடைக்கும். இதெல்லாம் ஈஸியானது, நம்ம எதுவும் பண்ண வேண்டியது இல்லை. இப்ப சேலத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தஞ்சாவூர் போகணும்னா எவ்வளவு ஆகும்? ஒரு முந்நூறு ரூபா போக வர அறநூறு ரூபா செலவாகுமா? போயிட்டு அங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, இல்ல அங்க போய் ஒரு ஒரு நாள் ஏதாவது கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சுத்தி இருந்துட்டு வந்தாலும் சரி, கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வழி கண்டிப்பாக கிடைக்கும். எதுக்குங்க நம்ம கோயில் கோயிலா போறோம்?
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எனர்ஜி இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு எனர்ஜி இருக்கும். இப்ப வந்து ஸ்ரீ சக்கரம் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் ஏன் போறோம்? அப்போ அங்க ஒரு சக்தி இருக்கு. எதுக்கு நம்ம போறோம்? நம்மளுக்கு நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவா வர்றதுக்கு தான் நம்ம போறோம். ஓகேங்களா? நம்ம ஜாதகப்படி நம்மளுக்கு எங்க பிராப்தம் இருக்குதுன்னு அதை கவனிச்சு நீங்க போங்க. போனீங்கன்னா இங்க ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? போனா நம்ம ஜெயிச்சிடலாம். அப்ப இவங்களுக்கு எங்க போகணும்? தஞ்சாவூர் போகணும், சென்னை போகணும். சென்னை போயிட்டே வந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி, சரிங்களா? எந்த ஊரு, எந்த மாவட்டம், இல்ல எங்க இருந்தாலும் சரி, அவங்க சென்னை வந்துட்டு போறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு அவங்க பண்ற தொழில லாபங்கள் வர ஆரம்பிக்கும். இல்ல ஒரு ஒரு இப்ப வந்து டிஎன்பிஎஸ்சி ஏதாவது படிக்கிறாங்க, ஓகேங்களா? அவங்க ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. லா அவங்களுக்கு அவங்களோட ஆசைகள் நிறைவேறும். சரிங்களா? ஆசைகள் நிறைவேறும். ஓகேங்களா? அப்ப அவங்க அவங்கள அவங்க வேலைக்கு போகணும், தொழில் அமைனா பத்தாம் இடத்துக்கு அவ அதாவது இது எப்படின்னா எதுல பறவைகள் ஜாஸ்தியா இருக்குன்னு போகணும், அந்த ஊருக்கு போகணும். அந்த ஊருக்கு போயிட்டு வந்தா ஜெயிச்சிடலாம். இதுதான் பாயிண்ட். ஓகேங்களா? இது புரிஞ்சுதான்னு சொல்லுங்க, நம்ம அடுத்தது போலாம்.